இந்த கேள்வி பாருங்க. பின் வருவனவற்றுள் அகர வரிசைப்படி எழுதப்பட்ட நவமணிகளை தெரிவு செய்க. நவமணிகள் வந்துட்டாலே உங்களுக்கு ஒன்பது அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும், சரிங்களா? நவ அப்படிங்கிறது ஒன்பது அப்படிங்கிற அர்த்தத்தை வந்து குறிக்குது. அதே மாதிரி அகர வரிசையில இருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? லாஸ்ட் இயர்ல ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ரிப்பீட்டடாக வந்து இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு, சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் கரெக்டாக அடிக்கணும் அப்படின்னா உயிர்மை எழுத்தோட வரிசை வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சிருந்தாதான் இதை வந்து கரெக்டாக வந்து போட முடியும், சரிங்களா? இந்த வரிசைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரியான பதில், சரிங்களா? இதுதான் வந்து சரியான பதில். எப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து க வரிசை, க அப்படிங்கும்போது கோமேதகம், அதுக்கப்புறம் வந்து பாருங்க நா வரிசை, அதுக்கப்புறம் பா வரிசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மா வரிசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வா வரிசை, சரிங்களா? இந்த வரிசைப்படி வந்து கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல பா ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கூட்டல் ஆ பா, இப்போ கூட்டல் உ பூ, அப்போ ஆ தானே ஃபர்ஸ்ட் வரும். அந்த ஆர்டரில் இங்கே போட்டிருக்காங்க. இங்கே ஆ, இங்கே ஆ, இங்கே உ. அதே மாதிரி இங்கே பாருங்க.